வாக்குறுதியளித்த முறைமையில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள்: சஜித் பிரேமதாச. தற்போதைய அரசாங்க முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்திருந்தாலும் இன்று வரை ஜனாதிபதி மன்னிப்பு மூலம் கைதிகளை விடுவிப்பதற்கான முறைமையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. ஜனாதிபதிக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ தெரியாமல் கைதிகள் விடுவிக்கப்படுகின்றார்கள். துறைமுகத்திலிருந்து 323 சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் கூட விடுவிக்கப்பட்டுள்ளன. முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுவிக்கப்படுவது குறித்து கூட ஜனாதிபதியும் சம்பந்தப்பட்ட ஏனைய அதிகாரிகளும் அறியாதிருக்கும் சந்தர்ப்பத்தில் கொள்கலன் விடுவிப்புக்கு எங்ஙனம் பொறுப்பு கூற முடியும்? 323 சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் என்பதை தெரியாமலா விடுவிக்கப்பட்டுள்ளன என்பது குறித்து பிரச்சினை எழுந்துள்ளது. இந்த கொள்கலன்களில் உள்ள பொருட்களுக்கு யார் பொறுப்பு என்பதை வெளிக்கொணர வேண்டியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக சிரேஷ்ட பிரஜைகளினது சேமிப்புக்கான வட்டி விகிதத்தை இந்த அரசாங்கம் அதிகரிக்கவில்லை. சகல அரசாங்கங்களும் இவர்களினது சேமிப்புகளுக்காக 15% வட்டியை வழங்கியுள்ளது. ஆனால் இன்று அந்த அரசாங்கத்தின் கீழ் அது கிடைக்காமல் போயுள்ளது. இங்கு முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. பொய்யும் மோசடியும் ஏமாற்றுமே நடந்து வருகின்றன. முறைமையில் எந்த மாற்றமும் செயற்படவில்லை. மக்கள் எதிர்பார்த்த முறைமையில் மாற்றம் இதுவல்ல. ஆனபடியால் இப்போதாவது நாட்டு மக்களை ஏமாற்றுவதை விடுத்து யதார்த்தமாக நடந்து கொள்ளுமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு மேலும் தெரிவித்துள்ளார்.